கன்னியாகுமரி மாவட்டம் சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு மேல் நூற்றுக்கணக்கான குடும்பங்களோடு வசித்து வந்த நிலங்கள் தற்போது இந்து அறநிலையத்துறை பத்திரப்பதிவு செய்ய தடை விதித்துள்ளது. தங்கள் பிள்ளைகளின் கல்விக்காக, திருமண செலவுக்காக நிலங்களை விற்கவோ வாங்கவோ முடியாத நிலை உருவாகியுள்ளது என்றும் தடையை அகற்ற வேண்டும் என ஊர் பொதுமக்கள் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சிலம்பு கிராமத்தில் சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் தங்கள் முன்னோர்கள் பத்திரப்பதிவு செய்து நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் வசிக்கும் நிலங்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு நிலங்களை பத்திரப்பதிவு செய்வதற்கு போகும்போது இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலம் என கூறி மறுபத்திரம் பதிவு செய்ய தடை விதிக்கப்பட்டது. இதனால் தங்கள் பிள்ளைகளின் கல்விக்காகவோ திருமண செலவுக்காகவோ மருத்துவ தேவைக்காகவோ எங்கள் நிலங்களை விற்கவோ கடன் பெறவோ முடியாத நிலையில் மிகவும் பாதிப்பு உள்ளாகி வருகின்றன. எனவே தங்கள் நிலங்களை முன்பிருந்தது போலவே அனைத்து உரிமைகளுக்கும் பொருந்துவதற்கு செயல்படுத்தி தருமாறு கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊர் மக்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
தாலுகா வேலிமலை கிராமம் பெருஞ்சிலம்பு என்னும் மலை கிராமத்திலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம்.
என்ன சும்மா கேஷுவலாக பேசினா பேசுங்க.
ஆ வந்திருக்கிறோம்.
வந்திருக்கோம், அப்படி வந்திருக்கேன் அப்படின்னு.
சாதாரணமாக ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதி. ஏறத்தாழ எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுடைய முன்னோர்கள் வாங்கிய இடம். இந்த இடத்தை இன்றைக்கு அரசு, குறிப்பாக அறநிலையத்துறை தடை விதித்திருக்கிறது. பத்திரப்பதிவு செய்வதற்கு அனுமதிக்காமல் இப்போது தடை விதித்திருக்கிறது. இந்த இடத்தில் மேற்படி இடத்தில் ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஏக்கர் இடம், ஏறத்தாழ நூறு வீடுகளுக்கு மேல் இருக்கிறது. இரண்டு சர்ச்சுகள் இருக்கின்றன, டெம்பிள்ஸ் இருக்கிறது, தொட்டு அதை தொட்டு இருக்கக்கூடிய பகுதியில் பள்ளிக்கூடம் இருக்கிறது இருக்கிறது. எனவே இதை இந்த தடையை நீக்கி மீண்டும் பத்திரப்பதிவு செய்வதற்கும் தீர்வை நில தீர்வை செலுத்துவதற்கும் அனுமதிக்குமாறு அரசை கேட்டுக்கொள்வதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம்.
என்ன பதில் சொல்லியிருக்காங்க? வேற மனு கொடுத்து
மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். அரசு நிச்சயமாக பரிசீலிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதியளித்திருக்கின்றார்கள்.
ஓகே.
இப்படி இடத்தில் இந்த பத்திரப்பதிவு தீர்வை போன்றவை செலுத்துவதற்கு தடை விதித்திருக்கின்ற காரணத்தால் ஏழைகள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் அந்த இடங்களை மீண்டும் விற்பதற்கோ வாங்குவதற்கோ அரசு தடை விதித்திருக்கிறது. லோன், கடன் போன்றவை பெறுவதற்கு தடை விதித்திருக்கிறது. இதனால் ஏழைகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. பெண் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுப்பதிலே நிறைய சிக்கல்கள், பூமியை விற்று கொடுப்பதிலே நிறைய சிக்கல்கள், கல்வி கடன் பெறுவதிலே சரி ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் கொஞ்சம் கொஞ்சம் இடத்தை வைத்திருக்கக்கூடிய எங்களுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேரு?
சிலம்பை டென்னிசன்.